என் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 4 பிப்ரவரி 2025 தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதியில் சந்திராஷ்டமம் என்பது உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி என்பவர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். சிறு சிறு அளவில் காயங்கள் ஏற்படலாம். சிறு உடல் உபாதைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் நாளுடைய முதல் பாதியில் வந்தாலும் நாளுடைய இரண்டாம் பாதி பிற்பகுதியில் அத்தனை பிரச்சனைகளும் வந்த வழியே ஓடிவிடும். உங்களை ஜெயிக்க யாரும் கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், இன்றைக்கு முருகப்பெருமானுடைய ஸ்கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம் இதை குறைந்தபட்சம் ஒரு தடவையாவது பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது எப்பேற்பட்ட எதிரிகள் இருந்தாலும், கண் திருஷ்டிகள் இருந்தாலும், தடைகள் தாமதங்கள் இருந்தாலும், எதிர்ப்புகள் இருந்தாலும் அத்தனையும் நீங்கி உங்களுடைய சாதனைகளை நீங்கள் செய்ய உறுதுணையாக இருக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு புதிய செய்தி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட செய்தியோ புதிய வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட செய்தியோ இன்று வரக்கூடும். அந்த செய்தியானது உங்களுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உருவாக்கும். பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இன்று உண்டு. மனம் அளவற்ற மகிழ்ச்சியை பெறக்கூடிய அத்துணை யோகமும் இன்று உங்களுக்கு உண்டு. நீங்கள் செய்ய வேண்டியது மகாவிஷ்ணு பெருமான், இந்த விஷ்ணு பெருமானை வணங்கி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இன்று படிக்கும் பொழுது அத்துணை விதமான துன்பங்களும் உங்களை விட்டு நீங்கும். மிதுனராசி என்பவர்களுக்கு சிரிப்பும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பொங்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் நண்பர்கள் மூலியமாக, முக்கியமாக இந்த பள்ளி பருவத்திலிருந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலியமாக, கல்லூரி பருவத்திலிருந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய அனுகூலமான ஒரு காரியம் நடைபெறும். பிரிந்த நட்பு ஒன்றாக இணையும். இந்த புதிய வேலை வாய்ப்பை நோக்கி உங்களுடைய தேடுதல் என்பது உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். உங்களுக்கான நாளாக இன்று வருகிறது. உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கப் போகிறது.
கடகராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இன்று இருக்கின்ற காரணத்தினால் இந்த அனாவசியமான வார்த்தைகளை பேச வேண்டாம். எவ்வளவு குறைவாக பேச முடியுமோ அவ்வளவு குறைவாக இன்று பேசுவது நல்லது. தேவையில்லாத வம்பு வழக்குகளில் ஈடுபட வேண்டாம். விட்டு விலகி நிற்பது மிகப்பெரிய நல்ல பலனை தரும். ஆண்டவனுடைய சன்னதியில் உட்கார்ந்து, குரு பகவானுடைய சன்னதி, குருமார்களுடைய சன்னதியில் உட்கார்ந்து மனம் மகிழ தியானம் செய்வது மிக மிக நல்ல பலனை தரும். சிம்மராசி என்பவர்களுக்கு இன்பத்திற்கான அர்த்தம் என்ன என்பது புரியக்கூடிய நாள். உண்மையான இன்பம் என்பது மற்றவர்களை மகிழ்வித்து அவர்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சிரிப்பை பார்க்கறது தான் உண்மையான மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை இன்று நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் எத்தனையோ நல்ல காரியங்கள் செய்திருக்கீங்க, மற்றவங்களுக்காக எத்தனையோ உதவிகளை செஞ்சிருக்கீங்க. அதனால் அவங்க பயன்பட்டு அந்த வாழ்க்கை அவங்களுக்கு நல்லபடியாக மாறி அவங்க மறுபடியும் உங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு தருணம் இன்றைய நாள். அதை தவிர பொருளாதார விஷயங்களில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். இன்றைய நாள் புதிய பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும். தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் முக்கியம். நம்பிக்கைக்கு பற்றி உங்கள்கிட்ட சொல்லணுமா? நம்பிக்கையே உங்களுடைய சக்தியானது. இன்று உங்களுடைய எதிர்காலம் நல்ல வழியை நோக்கி செல்லப் போகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு மனதில் பக்தியும் ஆன்மீக சிந்தனையும் வரக்கூடிய நாள். பொதுவாக கன்னிராசி நேயர்களுக்கு இதை செய்தால் இது நடக்கும், அதை செய்தால் அது நடக்கும் என்ற கணக்கிற்கு மேல இன்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய அத்துணை நல்ல விஷயங்களிலும் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வெற்றியை நோக்கியதான பயணம்தான் இந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட வெற்றி உங்களுக்கு எளிதில் இன்று கிடைக்கும். ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் செய்த முயற்சிகள், புண்ணிய காரியங்களுடைய பலன் இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. எதை பற்றியும் கவலை தேவையில்லை. துலாம் ராசி என்பவர்களுக்கு மக்களுடைய ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். சொந்த பந்தங்களுடைய ஆதரவு கிடைக்கும். வீட்டில் இருப்பவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவி மீதும் மனைவி கணவன் மீதும் பரஸ்பரம் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நாள்.
உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியான தருணங்களில் நல்ல பேசிக்கொள்வதும் மகிழ்ச்சியையும் அன்பையும் பரிமாறிக்கொள்வதுமான அனைத்து அம்சங்களும் கூடிய ஒரு திருநாளாக இன்று வருகிறது. எந்த பயமும் தேவையில்லை. தோல்வியை கண்டு பயம் முக்கியமாக தேவையில்லை. எதிர்கால வாழ்க்கையில் மிகப்பெரிய படிகளும் ஏணிகளும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. யாரும் உங்களை ஜெயிக்க முடியாது. நல்லது நிச்சயமாக நடக்கும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு வானளாவிய புகழை பெறக்கூடிய யோகம். மடிந்தும் புகழ் பெற்றவன் மடியாது இருப்பான் என்ற சொல்லிற்கேற்ப பல மிகப்பெரிய ஞானிகளும் மிகப்பெரிய திறமைசாலிகளும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி மறைந்தாலும் இன்னும் சில வீரர்களுடைய பெயரை நாம் சொல்வதைப் போல உங்களுடைய வாழ்க்கையின் வரலாறு என்பது பதிக்கப்படும். நீங்கள் இன்று எடுக்கக்கூடிய சிறு முயற்சிகளும் மிகப்பெரிய வரலாறை படைக்கக்கூடிய யோகங்களை உங்களுக்கு தரும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், சிறிதளவு தன்னம்பிக்கை, சிறிதளவு முயற்சி, பெரிய வெற்றி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு எதை பற்றியும் பதட்டம் தேவையில்லை, எதை பற்றி பயமும் தேவையில்லை. இதுவரை பயந்தது போதும், இதுவரை தயங்கியது போதும். தயக்கம் எதுவும் இல்லாமல் நீங்க எடுக்கக்கூடிய தீர்க்கமான முடிவு இன்று மட்டுமல்ல, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில மிகப்பெரிய ஏணிகளையும் வெற்றிகளையும் தேடித்தரும். நீங்கள் தயக்கம் இல்லாமல் இன்று எடுக்கக்கூடிய சிந்தனைகள், இன்று எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் மிகப்பெரிய இமாலய வெற்றிகளை குவிக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் தேவையில்லை. மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய பேரை நீங்க உற்சாகப்படுத்த போறீங்க, நிறைய பேர் நீங்க உத்வேகப்படுத்த போறீங்க. உங்களுடைய வார்த்தைகளினாலும் உங்களுடைய செயல்களினாலையும் நீங்கள் இன்று செய்யக்கூடிய தர்மமானது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய அளவிற்கு சில விஷயங்கள் நடக்கும். இன்னைக்கு கொஞ்சமோ நிறையோ உங்களால் முடிஞ்ச தானங்களையும் தர்மங்களையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் எதிர்காலத்தில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் காப்பதற்கு கடவுளே வந்து நிற்பார் அப்படிங்கிற அளவில் இன்றைக்கு ஒரு அருமையான நாள். இந்த நாளில் உங்களால் முடிந்த நல்ல காரியங்களை எடுத்து செய்யவும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள். இந்த நாளில் புதிதாக வியாபாரம் தொடங்குவதும், புதிதாக வீடு கட்டுவதற்கான, நிலம் வாங்குவதற்கான, வீடு வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடவும், புதிய வாகனம் வண்டிகள் வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடவும், இல்லை பிள்ளைகள் இருக்காங்க அவர்களுடைய உயர்கல்வி சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுப்பதற்கும் சாதகமான நாளாக வருகிறது. உங்களுடைய உடல் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் இன்று நீங்கள் பிரத்யக்ஷமாக லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை வேண்டிக் கொண்டால் உங்களுக்கு அத்துணை உடல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியாகும். நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்யணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமானுடைய கோவில், பார்த்தசாரதி கோவில் இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னால் அந்த கோவில்களுக்கு சென்று உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யும் பொழுது உங்களுடைய அத்துணை வினை பயன்களும் தீரும். மீனராசி என்பர்களுக்கு இன்று என்னதான் ஜென்மசனி உங்களை நோக்கி வரப்போகிறது என்றாலும் கூட இன்று ஏதோ தெரியாத இனம் புரியாத தைரியம் உங்களை கவர்ந்தே செல்லும். எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தாலும் எத்தனையோ தடங்கல்கள் வந்தாலும் இன்று சாதகமான பலன்களே உங்களுக்கு உண்டு. நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா புது விஷயங்களிலும் புதிய சிந்தனைகளிலும் நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளேயே நிகழும். அந்த மாற்றங்களின் மூலியமாக உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையானது எப்படி போகணும், எப்படி செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற தெளிவு பிறக்கும். எந்த கவலையும் வேண்டாம். கண்டிப்பாக நல்லதை நோக்கிய பயணம் நல்லதாகவே அமையும். இன்று 4 பிப்ரவரி 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.